அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகத்து தினமும் ஒரு தெளிவு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னரை வேதனையிலிருந்து பாதுகாப்பு தேடி அதிகமாக துவா செய்தது ஏன் என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே தொழுகையிலும் தொழுகை அல்லாத நிலைகளிலும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னரை வேதனையிலிருந்து பாதுகாப்பு தேடி அதிகமாக துவா செய்திருக்கிறார்கள் என்பதையும் நமக்கும் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் என்பதையும் ஹதீசுகளில் பார்க்கிறோம் ஏன் இவ்வாறு செய்தார்கள் மன்னரை வேதனை என்பது அந்த அளவிற்கு கடுமையானதா இதுவே இந்த கேள்வியின் அடிப்படை ஒருமுறை ரசூலுல்லாஹி சல்லாஹூ அலேஹி வசல்லம் அவர்கள் மக்களுக்கு மத்தியில் உரையாற்றி கொண்டிருந்தார்கள் அந்த உரையில் மன்னரை வேதனையை பற்றி குறிப்பிட்டார்கள் இதை கேட்ட மக்கள் பதறி போய்விட்டார்கள் என்ற தகவல் புகாரி எனும் நூலில் இடம்பெறக்கூடிய ஆயிரத்து முன்னூற்று எழுபத்து மூன்றாவது ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அன்பிற்குரியவர்களே சொல்வதை கேட்கும் பதட்டமாக இருக்கிறது என்று சொன்னால் மன்னரை வேதனை என்பது எந்த அளவிற்கு கடுமையாக இருக்கும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம் மேலும் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள் இறந்தவர்களுடைய உடலை நீங்கள் புதைக்காமல் விட்டு என்ற அச்சம் மட்டும் எனக்கு இல்லாமல் இருந்திருந்தால் மன்னறையில் நடைபெறக்கூடிய வேதனையை நீங்களும் செவியுறச் செய்யுமாறு நான் அல்லாஹுவிடம் துவா செய்திருப்பேன் என்று கூறுகிறார்கள் அன்பானவர்களே மன்னறையில் என்ன நடக்கிறது என்பதை நாம் கேட்டு விளங்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பை தருமாறு அல்லாஹ்விடம் நபிகளார் துவா செய்திருப்பார்கள் ஆனால் இறந்தவர்களை நாம் புதைக்காமல் விட்டு விடுவோமோ என்ற அச்சம் அவர்களை இவ்வாறு துவா செய்வதை விட்டும் தடுத்து விட்டது என்பது இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய பாடம் எனவே மன்னரை வேதனை என்பது கடுமையானது அதை விட்டு பாதுகாப்பு தேடி துவா செய்வது அவசியமானது என்பதே இந்த கேள்விக்கான பதில் வாஹ்ருதாழ்வான அனில் ஹம்துல் இல்லாஹிர் அப்தில் ஆலமீன் அஸ்ஸலாமு அலைக்கும் ஒரு